ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு ஈமான் கொண்டவர்கள். எதிரிலே ஃபிரௌனும் அவனுடைய கூட்டணியும் ஏறத்தாழ ஆறு லட்சம் பேரோடு ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் கடலுக்கு சமீபித்து விட்ட நேரத்தில் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். ரப்புக்காக வேண்டி எதை இழப்பதற்கு முன் வந்தாலும் அந்த இழப்பிற்கு இறைவன் பன்மடங்காய் பகரமாய் தருவான் என்கிற ஒரு உண்மையை, நிதர்சனத்தை உலகத்திற்கு நிரூபித்துக் கொடுத்த நிகழ்வு அது. அல்லாஹ் சொல்லுகிறான், கைத்தடியால் கடல் தண்ணீரை தட்டுங்கள், கைத்தடியால் பாறையை தட்டுங்கள். பிளந்து வழிவிட்டது கடல். அதுவும் ஒரே பாதையாய் நெருக்கி அடிக்கும் விதம் அல்ல. பனூ இஸ்ரவேலர்களில் இருந்த பனிரெண்டு பிரிவிற்கும் பனிரெண்டு வழிகள். ஃபிரௌனையும் பின்னாலே வந்த அவன் படையையும் அல்லாஹ் கடலிலே அழித்தான். நெருங்கிவிட்டது கடல். வரலாறு நாம் நிறைய முறை கேள்விப்பட்டிருப்போம். கால அஸ்ஹாபு மூசா இன்னா லமுத்ரகூன். கூட வந்தவர்கள் சொன்னார்கள், மூசாவே நாம் மூழ்கப் போகிறோம், அவ்வளவுதான், இத்தோடு முடிந்தது நம் கதை. சொல்லுகிறார்கள் ஒரு வார்த்தை, கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், என்னோடு என் ரப்பு இருக்கிறான், அவன் வழிகாட்டுவான். ஆழமான பொருட்செறிவை கொண்டிருக்கிற உலகத்திற்கு திரும்ப திரும்ப உச்சரித்து உரத்து சொல்ல வேண்டிய ஒரு வாசகம் இது. அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அவன் வழிகாட்டுவான்.